Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்ப israel பாலஸ்தீன பிரச்சனை முடிஞ்சுச்சு, trump வந்து எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டாரு, nethanyahu முடிச்சு வச்சுட்டாரு, இல்லை ஹமாஸும் ஒரு வழியாக பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டாங்க, ஒரு அரபு இராணுவத்தை நிப்பாட்ட ஒத்துக்கிட்டாங்க, அரபு நாடுகள்லாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு இராணுவத்தை நிப்பாட்ட வச்சுக்கிறாங்க, அவங்களே தேர்ந்து அதில் ஹமாஸும் இருப்பாங்க, எல்லாரும் தேர்ந்தெடுத்து ஒரு அரசாட்சியை அமைச்சுக்க போகிறாங்க, பிரச்சனை முடிஞ்சுச்சு. அதே போல் பயண கைதிகள் எல்லாத்தையும் israel கைதிகளை ஹமாஸ் விட்டணும், ஹமாஸையும் அவங்க விட்டுருவாங்கன்னெலாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்படிலாம் சொல்லி ஒரு 10-12 நாள் கூட ஆகலை, திருப்பி israel வந்து ஹமாஸை அடிச்சிருச்சு. கேட்டால் அவங்க தான் எங்களை அடிச்சாங்கங்கிறாங்க. இதுக்கடையில் தும்கூசுன்னு யாரோ ஒரு இஸ்ரேலுடைய உளவு பிரிவு, ஒரு முஸ்லீம் குரூப்பு ஹமாஸ்க்கு எதிராக உளவு பார்த்து அடிச்சாங்க, அவங்கள வந்து ஹமாஸ் அடிச்சிருச்சுன்னு நின்றுச்சு, போர் நின்றுச்சுன்னு சொன்ன ஒரு 15 நாள்ல இவ்வளவு செய்திகள் போருக்கு தொடர்பான செய்திகளாக வந்துகிட்டு இருக்கே. போர் நின்றுச்சா இல்லையா? திருப்பி தொடக்கி வச்சுட்டாங்களா? அப்படி தொடக்கி வச்சா யார் தொடக்கி வச்சா? என்ன நடக்கும் அடுத்த கட்டம்?
இப்போ இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இப்போ பாலஸ்தீனு பேசுறது இல்லை, ஏன்னா அந்த பாலஸ்தீனம் ஹமாஸா சுருங்கி போயிடுச்சு. ஏன்னா பாலஸ்தீனத்தில் மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பாலஸ்தீனோட தலைநகரமே israel கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, ரமலா நகரம். இப்போ ஹமாஸுக்கு அல்லது பாலஸ்தீன மக்கள் இருப்பது gaza ல மட்டும்தான். அப்போ அந்த gaza வுக்கும் இஸ்ரேலுக்குமான ஒப்பந்தம் அப்படின்னு சுருங்கி போய்விட்டது. இப்போ இந்த ஒப்பந்தம் எகிப்துடைய தலைநகரம் கெய்ரோல வச்சு நடந்தது. இந்த ஒப்பந்தத்தில் 20 நாட்டு தலைவர்கள் வந்திருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. 20 நாட்டு தலைவருடைய பிரதிநிதிகள் முன்னிலை ஒப்பந்தம். trump வந்து வீரவாசமாக பெருமையாக நான் வந்து இஸ்ரேலுடைய gaza வுடைய போரையே நிறுத்தி விட்டேன் அப்படின்லாம் சொன்னார். அந்த ஒப்பந்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கின்ற பெஞ்சமின் nethanyahu அங்கே போகலை. ஏன்னா அவருக்கு வந்து த்ரெட் இருக்குது, அவருக்கு உயிருக்கு ஆபத்து, எந்த இஸ்லாமிய நாட்டுக்கும் nethanyahuவால் போக முடியாது அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ அதையும் மீறித்தான் வந்து அந்த ஒப்பந்தம் நடந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஹமாஸுடைய தலைவர்கள் யாரும் போகலை. எகிப்துடைய அந்த நாட்டுடைய அதிகாரிகள் முன்னிலையில தான் ஒப்பந்தம். கத்தாரை சார்ந்த நாட்டுடைய தலைவர்களும் போனாங்க. ஆனால் பலஸ்தீனத்துடைய அதிபராக இருக்கின்ற அந்த மஹமூத் அப்பாஸ் அவரும் போனார். அவருமே ஹமாஸை சார்ந்தவர் தான், அரசியல் ரீதியான ஹமாஸை சார்ந்தவர் தான், அவரும் போயிருந்தார். ஆனால் ஹமாஸுடைய இந்த இயக்க தலைவர்கள் யாரும் போகலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒப்பந்தம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 10 நாள் கூட தாக்கு பிடிக்கல. அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ஆரம்பித்த ஒப்பந்தம் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருந்த 20ஆம் தேதி இன்னைக்கு 11ஆம் நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஒப்பந்தம் கிட்டத்தட்ட ஒன்றும் பெரிய அளவில் நடக்கல. காரணம், நேற்று மட்டும் அவங்க ஹமாஸ் வந்து ஒப்பந்தத்தை மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதே israel வந்து தாக்கி கிட்டத்தட்ட 18 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் 4 பேர் குழந்தைகள். நேற்று எஸ்டர்டே நம்ம இதை பேசி கொண்டிருக்கின்ற இந்த நிமிடத்தில் நேற்று இந்த நிகழ்வு நடந்தது. அப்போ உடனே வந்து ஹமாஸ் திருப்பி தாக்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் நீ சொன்ன மாதிரி தான், அங்கே ஏற்கனவே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக gaza வுக்குள்ளே வந்து ஒரு குழு இருந்து கொண்டு செய்திகளை சொன்னதையும், அதை ஹமாஸ் அவர்களை பிடித்து அந்த அவர்களை பிடித்து 9 பேரை தூக்கில் போட்டதையும் செய்தி வந்தது.
தும்குஸ் அவங்க
ஏற்கனவே நமக்கு நல்லா தெரியும், israel வந்து எல்லா நாட்டிலையும் நேர்மையா இருக்கிறது இல்லை. என்ன ஒப்பந்தம் போட்டாலும் அவன் உளவுத்துறையை வச்சு இயங்குவான்.
உளவுத்துறையை வச்சுதான் இயங்குறானே.
மொசாத் வந்து போகாத இடம் இல்லை. மொசாத்துக்கு வந்து ஒரு பேரே இருக்கு, அவர்கள் ரத்தத்தை விட தண்ணீரை விட வலிமையானவர்கள், அந்த அளவுக்கு ஊடுருவாங்களாம், கண்டிப்பா இருப்பாங்கன்றான்.
தமிழ்நாட்டிலையும் இருப்பாங்களா மொசாட் ஆட்கள்?
உலகம் முழுவதும் அவர்கள் இருக்காத நாடே இல்லை. யாரை வேணாலும் மொசாத் உளவாளியாக மாற்றி. ஏன் நம்ம உங்களுக்கு ஞாபகப்படுத்துற, இந்த பேஜர் வெடிகுண்டு வெடிச்சது இல்லை எங்க லெபனான்ல, அதுல சம்பந்தப்பட்டவர் யாரு?
ஆமா,
கேரளாவை சார்ந்தவர் இல்லையா? அந்த கேரளாவை சார்ந்த மொசாத்துடைய உளவாளின்னு சொல்லிட்டு கைது பண்ணாங்களே, அதோட அந்த என்னாச்சுன்னு தெரியல. அந்த நபர் வந்து வயநாட்டை சார்ந்தவர், கேரளாவை சார்ந்தவர், அந்த தொகுதியை சார்ந்தவர்.
ராகுல் காந்தி தொகுதியை சேர்ந்தவர்.
அவர் வந்து போய் ஐரோப்பிய நாடுகளில் வந்து இதை நிறுவனத்தை வச்சிருக்கார், கார்கோ கம்பெனியை. அவங்க மூலமா தான் அந்த பேஜரே உள்ள போச்சு. அவர் மொசாத்துடைய உளவாளின்னு சொல்லிட்டு வெளியே வந்துச்சு. அந்த செய்தியை வெளியிட்ட நாடுகள் அதோட வாய் மூடிட்டாங்க. ஐரோப்பிய நாடுகளே சொன்னாங்க அவர் வந்து மொசாத்தை சார்ந்தவர். கடைசியில் பார்த்தா அவர் கேரளா வயநாட்டை சார்ந்தவர். அப்ப எல்லா இடத்துலையும் நீக்கமற நடந்திருப்போம். மொசாத்துடைய ஸ்டேட்மெண்ட்டே என்னன்னா, நாங்கள் இல்லாத இடங்கள் இல்லை, நாங்கள் தண்ணீரை விட ரத்தத்தை விட நாங்கள் வந்து எல்லா இடங்களிலும் பயணப்படக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு இது வச்சிருக்காங்க. அப்ப gaza வுக்குள்ளேயே வந்து அவருடைய ஆட்கள் இருக்காங்கன்னா பாருங்களேன், அது ஒரு 20 லட்சம் பேர் தான் இருக்கான் மொத்தமா. அங்கு நீங்க உளவாளியா இருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட முடியும். காரணம், ரொம்ப நெருக்கமான ஒரு க்ளோஸ் சர்க்கிள் தான். அங்கேயே வந்து இருந்துகிட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அவன் வந்து பாலஸ்தீனத்தை சார்ந்தவன் தான், ஆனால் மொசாத்துக்கு வந்து வேலை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லி 9 பேரை வந்து தூக்கிலிட்ட உடனே இவன் திருப்பி தாக்கியிருக்கான், பிரச்சனை பண்ணியிருக்கானுங்க. இப்போ இன்னும் ஒரு 18 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ இந்த ஒப்பந்தம் இதுதான் முதல் முறையாக நடந்ததுனால் கிடையாது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் பல்வேறு காலகட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ நீங்கள் 90களிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேலுடைய பிரதமராக இருந்த இச்சாக் ராபினோட இந்த நம்ம இஸ்ரேலுடைய அதிபராக இருந்த யாசர் அரஃபாத் ஒப்பந்தம் போட்டது தெரியும் தானே? அப்பொழுதே ஒப்பந்தம் போட்டாங்க, 93 நினைக்கிறேன்.
ஓஸ்லோ ஒப்பந்தம், அது வந்து உலக அளவில் ரொம்ப பாப்புலரான ஒப்பந்தம். கிளின்டன் தலையிட்டு அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. அப்பொழுது கிளின்டன் தான் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருந்தார். அந்த ஒப்பந்தம் போடப்பட்டு ரெண்டு நாட்டுக்கும் அமைதியே நடந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் அமைதி, நோபல் பரிசே கொடுக்கப்பட்டது. இப்ப trump கேட்ட மாதிரி அவரை கேட்டுக்கிட்டே இருக்காருல்ல, என்ன கொடுங்கன்னு. நோபல் பரிசே வந்து யாசர் அரஃபாத்துக்கும் இச்சாக் ராபினுக்கும், இஸ்ரேலுடைய பிரதமர் இச்சாக் ராபினுக்கும் நோபல் பரிசு கொடுத்தாங்க, அமைதிக்கான நோபல் பரிசு. அப்ப அப்படிலாம் ஒரு காலகட்டம் இருந்தது. அது ஒரு முறையாக போடப்பட்ட ஒப்பந்தம்னு கூட சொன்னாங்க. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை israel இல் இருக்கின்ற வலதுசாரிகள் ஏற்றுக்கொள்ளாதனால்தான் இச்சாக் ராபின் கொல்லப்பட்டார். யாரால் கொல்லப்பட்டார்? இஸ்ரேலுடைய வலதுசாரிகளாலவே கொல்லப்பட்டார். அது வேற யாரும் இல்லை, இதே மொசாத்தாலே கொல்லப்பட்டார். அதான் பின்னாடி வந்துச்சு. மொசாத்துக்கு பிடிக்கல. ஆனால் மொசாத்தில் முழுக்க முழுக்க இருந்தவர்கள் இவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா அந்த மொசாத்திலிருந்து வெளியே வந்தவர் தான் இப்ப இருக்கின்ற பெஞ்சமின் nethanyahu. அவர் தான் வந்து இந்த லிக்விட் கட்சின்ற ஒரு வலதுசாரி கட்சியை ஆரம்பித்தார். அதுதான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப எந்த உளவு பிரிவுகள் இருந்தாங்களோ அவங்க வெளியே வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவனுங்க ஒரு
அப்ப அடிப்படையில் உங்க அரசியல்வாதிக்கான குணம் கிடையாது.
கிடையாது.
ஒரு உளவு பிரிவு, அடுத்தவனை சந்தேகப்படுறது, அடுத்தவனை நோட்டம் விடுறது.
அவர்கள் வந்து யாரையும் வந்து நம்புறது கிடையாது. இந்த லிக்விட் கட்சியும் அப்படித்தான். இந்த
அங்க வேற கட்சி கிடையாதுல்ல.
இருக்காங்க. சொல்லப்போனா ஒரு கூட்டணி ஆட்சி தான் நடக்குது, யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை. ஆனால் israel இஸ்ரேலியருக்கே என்கிற இந்த ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில ஆட்சியை பண்ணிட்டு இருக்காங்க. அது அந்த மக்களை வந்து ஈர்த்திருக்குல்ல, நம்ம இஸ்ரேலுக்காக ஒரு கட்சி. அப்ப அடிப்படையில் அதுல மதமும் சார்ந்திருக்கு. நம்ம Palestine நாடே கிடையாது, இஸ்ரேலோட சேரணும். ஏன்னா இன்னைக்கு மேற்கு கரை முழுவதும் உடைந்து இன்னைக்கு குடியிருப்புகளாக கட்டப்பட்டு சேர்த்துட்டாங்க. இருக்கிறது gaza தான். அதையும் சேர்த்துட்டோம்னா இன்னைக்கு அகண்ட israel மாதிரி ஒரு நாடு வந்துவிடும். அப்ப ஜெருசலம் இயல்பாகவே வந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டது. அப்ப இது எல்லாமே இஸ்ரேலுடைய அந்த இதானே விருப்பம் தானே. அப்ப அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெஞ்சமின் நெதன்யாவிற்கு முழு ஆதரவு இல்லை என்றாலும் கூட, இப்ப ஏன்னா அவர் மேல அவருக்கு எதிர்ப்பாக பல்வேறு போராட்டங்கள் வந்து இஸ்ரேலுக்குள் நடக்குது. இப்ப நீங்க இந்த ஒப்பந்தம் நடத்தினாங்க. இந்த ஒப்பந்தம் நடத்துறதுல முக்கியமானது 20 அம்ச திட்டம் சொன்னாங்க. trump தான் சொன்னார், 20 அம்ச திட்டத்தின் அடிப்படையில் தான் ஒப்பந்தம், இனிமே அங்க எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் புனரமைப்பதற்கான பல்வேறு கண்டெய்னர்கள்லாம் உள்ள வந்தாங்க, வண்டிகள்லாம் உள்ள வந்துச்சு. அதெல்லாம் பிபிசி காமிச்சாங்க. சவுதி அரேபியால இருந்து, மற்ற நாடுகளிலிருந்து, எகிப்திலிருந்து புனரமைப்பதற்கான ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இது ட்ரம்புடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா அது இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல பேசும் பொருளாகி போய்விட்டது. அப்ப இந்த ஒப்பந்தம் முழுமையாக 20 அம்ச திட்டம் என்றாலும் எல்லா திட்டத்தையும் இவங்க ஏத்துக்கல, ஹமாஸ் ஏத்துக்கல. அதில் முக்கியமா வந்து நான் ஆயுதங்களை ஒப்படைச்சிருவேன், ஏத்துக்கல. நாங்கள் வந்து பாலஸ்தீன முழுமையும் குறிப்பாக gaza வை நாங்கள் இஸ்ரேலோட ஒரு பகுதியாகவே நாங்கள் விட்டுருவோம், ஏத்துக்கல. அவங்க கேட்கறது என்னன்னா, நாங்க எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம், எங்களுக்கு நீங்க மேற்கு கரையை ரிலீஸ் பண்ணி விடு, எங்களுடைய இயல்பான பாலஸ்தீனம்ங்கிற நாட்டை வந்து நீங்க எங்களுக்கு தொந்தரவு பண்ணாம கொடுத்துரு, நாங்க ஏத்துக்கிறோம், உங்க கூட சண்டை போடல. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று nethanyahu சொல்லிட்டார். காரணம், பாலஸ்தீனமே வந்து israel உக்கு சொந்தமானதுங்கிறதுல அவங்க ஒன்றும் இந்த மாற்றுக்கிறதே இல்லை. இன்னைக்கு ஒப்பந்தம் போட்டால் கூட, இன்னைக்கு ஒப்பந்தம் இருக்கு, ஆனால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து ஒப்பந்தம் போடல. அதை புரிஞ்சுக்கணும்.
israel உடைய தலையீட குறைச்சு போட்டிருக்கிறாங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
israel நாங்கள் தலையிட குறைக்கிறோம், உங்க மக்களை தாக்கல, உங்களுக்கு சாப்பாடு மருந்து வர்றதுக்கு ஒத்துக்கிறோம், அந்த வழித்தடங்களை நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி விடுறோம், ஆனால் நீங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்கணும். ஏங்க, அவன் இன்னொரு நாடு தானே, அவன் எப்படி ஆயுதம் ஒப்படைப்பான்? அப்ப இன்னொரு நாடு என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணமா என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க மக்களாக இருங்கள், சிவிலியன்ஸா இருங்க, நீங்க வந்து எல்லா ஆயுதத்தையும் ஒப்படைச்சிருங்க, நான் உங்களுக்கு எல்லாம் பண்றோம், உங்களுக்கு புனரமைத்து கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம், அதை நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது என்று ஹமாஸ் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ட்ரம்புடைய நெருக்கடி இந்த ஒப்பந்தத்தை போட வைத்தது. எகிப்துல வைத்து போட்டாங்க. ஹமாஸுடைய, அதாவது palestine அதிபர், ஒரு பொம்மை அதிபர் தானே, பாலஸ்தீனத்துக்கு அதிபராக இருக்கிறார். அது ஐக்கிய நாடுகள் சபையும் இல்லை இல்லை ஹமாஸோட ஆள் தான் அவர்.
அது israel ஓட ஆள் தானே அவரு? அதான் ஹமாஸோட ஆள் தானே.
ஆனால் அவர் வந்து ஒரு பொம்மை அதிபராக தான் இருக்காரு, மஹமூத் அப்பாஸ். ஆனால் அவருக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகாரம் செய்திருக்கிறது. ஆனால் அவருக்கு வந்து எந்த பெரிய இதுவும் இல்லை, அதிகாரம் இல்லை. அவர் போய்தான் வந்து ஒப்பந்தங்களை போடப்பட்டது. israel உடைய அதிகாரிகள் போனாங்க, ஆனால் பெஞ்சமின் nethanyahu போகல. ஏன்னு சொல்லிட்டாங்கன்னா, பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எங்களுக்கு எகிப்துல கூட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அது அரபு நாடு அப்படின்னு. அப்ப இப்படித்தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அந்த ஒப்பந்தத்தை வழக்கம் போல மீறிட்டாங்க. வழக்கம் போல மீறிட்டு இன்னைக்கு வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுல என்ன ஒரு விஷயம் நமக்கு புரியுதுன்னா, israel அமெரிக்காவுக்காக வேணா ஒப்பந்தத்துக்கு தலையாட்டுறாங்களே ஒழிய, அவர்களுக்கு இந்த பாலஸ்தீன மக்களோடு அல்லது ஹமாஸோடு ஒப்பந்தம் போடுவதற்கோ ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துவதற்கோ எந்த விருப்பமும் இல்லை. ஏன்னா அவர்களுடைய குறிக்கோளுக்கு அது எதிரான விஷயம். ஏன்னா பாலஸ்தீனம் என்பது ஒரு நாடு அல்லங்கிற ஒரு டிக்ளேரே பண்ணிட்டாங்க. சில மாதங்களுக்கு முன்பு கூட nethanyahu பேசும்போது சொன்னார், israel உக்கு பாலஸ்தீனம் வந்து ஒரு பகுதி தான். israel காட்ஸ், israel உடைய வெளியுறவு அமைச்சர் சொன்னார், பாலஸ்தீனம் எங்களுடைய ஒரு பகுதி, இதை என்பதை நான் வெளிப்படையாக அறிவிக்கிறோம். இதை trump அங்கீகரித்து விட்டார் சொல்ல போனா. அப்ப இது என்ன ஒரு போலித்தனமான ஒரு ஒப்பந்தம்? நீங்க வந்து பாலஸ்தீனத்தை ஏத்துக்கல, gaza மக்களை ஏத்துக்கல, ஆனா என்ன ஒரு போலித்தனமான ஒப்பந்தம் போடுறீங்கன்னா, அந்த பணைய கைதிகளை மீட்க வேண்டும், அந்த மக்களை வெளியேற்ற வேண்டும், அதை கைப்பற்ற வேண்டும். இதற்கு வந்து நீங்க சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆங்கிலேய அரசு வந்து ஒரு காலத்துல வந்து காலனி நாடாக இருந்த காலகட்டத்துல உங்களை அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்பவர்களை சட்டத்தின் அடிப்படையில் தான் தண்டிப்பாங்க. சட்டத்தின் மூலமாகத்தான் வந்து அவர்களை
நம்ம எதுவாக இருந்தாலும், நாங்கள் ஒரு நாயை கொல்வதாக இருந்தால் கூட நாயை ஏன் கொண்டோன்னு சட்டத்தின் ரீதியில பண்ணுவோம்.
ஏன்
வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனமே தானே.
ஹிட்லரு வந்து யூதர்களை எந்த சட்டத்தின் அடிப்படையில் கொலை செஞ்சான்? நூரம்பர்க் சட்டம்னு ஒரு சட்டம் போட்டு, ஆமாங்க, சட்டம் போட்டு எல்லா சர்வாதிகாரிகளுமே ஒரு சட்டத்தை போட்டு, நான் சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் சட்டத்தின் ஆட்சி செய்கிறோம், நாங்கள் ஒன்றும் ஆனால் சட்டத்துக்கு எதிராக செய்யலையே, அடிப்படையில் as per law, according to the law section உங்களுக்கு தண்டனை கொடுக்குறோம், நீங்க என்ன சொல்ல போறீங்க?
உங்க சட்டத்தை கொண்டு வந்து தான் பண்றாங்க. சட்டம் போட்டு தான் பண்றாங்க.
அப்ப சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்துட்டு தான் செய்யறோம். எந்த ஒரு சட்டமா இருக்கட்டும், குடியுரிமை திருத்த சட்டமா இருக்கு, எதா இருக்கட்டும், உங்களை ஒன்றும் நாங்கள் வெளியேற்றலையே, சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் செய்யறோம் அப்படின்னு. அப்ப இவர்கள் ஏற்கனவே இஸ்ரேலில் அவர்களுடைய அந்த சட்டமன்ற, அவங்களுடைய சட்டமன்றத்துல சட்டமே ஏற்றிட்டாங்க. எப்படி? பாலஸ்தீனம் வந்து இஸ்ரேலுடைய ஒரு பகுதின்னு. அப்ப சட்டம் ஏற்றிவிட்டு எப்படிங்க நீங்க ஒப்பந்தம் போடணும்?
இன்னொரு நாட்டினுடைய பகுதி எங்களுக்கு பகுதின்னு எப்படி இன்னொரு நாட்டில் உட்காந்து சட்டம் ஏற்றலாம்?
அப்போ அந்த அளவுக்கு சர்வாதிகாரம். சட்டம் ஏற்றதை அங்கேயும் அமெரிக்கா அங்கீகரித்திருக்கிறது.
உங்க வீட்டுல நடுகாலு எனக்கு சொந்தம்னு நான் டாக்குமெண்ட் பதிஞ்சிட்டேன். டாக்குமெண்ட் பதிஞ்சு ஏன் வீடியா இல்ல நான் பதிஞ்சிட்டேன்.
அப்ப கென்செட்ல வந்து நீங்க இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்துல வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு நீங்க வெளியே வந்து நாங்க வந்து பாலஸ்தீனத்தோட, அதனாலதான் புரிஞ்சுக்கிங்க, அவன் பாலஸ்தீனத்தோட ஒப்பந்தம் போடல,
ஹமாஸோட
ஹமாஸ் gaza வோட ஒப்பந்தம். gaza ங்கிறது ஒரு பகுதி, ஹோல் பாலஸ்தீனத்தோட ஒப்பந்தம் போடல.
ஹோல் பாலஸ்தீனத்தோட போடல.
ஏன்னா பாலஸ்தீனங்கிற நாடு கிடையாது. இப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மேற்கு கரையை வந்து அவன் பிடிச்சி வச்சுட்டான், அங்க மக்கள் இல்லை, அங்க ஃபுல்லா வந்து இஸ்ரேலிய குடியிருப்புகளை கட்டிட்டான், இப்ப இருக்கிறது பூரா பாலஸ்தீன மக்கள் gaza ல தான் இருக்கான், அதனால வந்து இஸ்ரேலுக்கும் gaza வுக்கும் ஒப்பந்தம். அப்படி அல்ல. நீங்கள் israel மற்றும் பாலஸ்தீன ஒப்பந்தம் என்று வந்து விட்டால் அது இரு நாடு ஒப்பந்தமாக பார்க்கப்படும். இப்ப இன்னைக்கு israel gaza என்று வந்து விட்டால் இஸ்ரேலுக்கும் ஒரு பகுதி மக்களுக்குமான ஒப்பந்தம். எப்படி அவன் எப்படி வந்து ஒரு டிப்ளமேட்டிக்கா பண்றான்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதையும் இந்த உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டு போய் ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறான். அதைத்தான் ஹமாஸ் பாயிண்ட் அவுட் பண்றான். இப்ப நீங்க இதுவரைக்கும் நீங்க பாலஸ்தீனுங்கிற பேரை பயன்படுத்தாம வெறும் gaza அப்படின்னு பயன்படுத்துறீங்க. குறிப்பா ஹமாஸ் அவன் ஒரு தீவிரவாத குழு, அவங்க கூட தான் ஒப்பந்தம். அவர்கள் இப்போ வந்து தங்களுடைய வந்து ஆயுதங்களை கையை போட்டு, எங்க அவங்க நக்சல் பாரி மாதிரியும் அவர்களெல்லாம் நக்சலைட்டுகள், ஆயுதங்களை போட்டா தான் பேச்சு நம்ம சொல்றாங்கல்ல, கிட்டத்தட்ட அப்படி ட்ரீட் பண்றீங்க. அவர்கள் ஆட்சியாளர்கள், அவர்கள் பாலஸ்தீனத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்கவன் மஹமூத் அப்பாஸ் அந்த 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 குழுவை சார்ந்தவர், அவர் தான் பிரதமர். அப்ப நீங்க அதை ஏத்துக்கல அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுதா? அப்ப எப்படி இந்த ஒப்பந்தம் நிற்கும்? ஆனா ஏன் ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்க, அது முக்கியமான கேள்வி. இப்ப இந்த விஷயத்தை ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னா, குறைந்தபட்சம் வந்து தாக்குதல் தாமதப்படும், அந்த மக்களுக்கு உணவு கிடைக்கும், அந்த மக்கள் கொஞ்சம் மூச்சு விடுவாங்க, அங்கங்க பதுங்கி கிடக்குறாங்க, ஒரு இடிந்த கட்டிடங்களுக்கு கீழே உள்ள உட்காந்துருக்கான், வெளியே வந்து சொந்த பந்தத்தை பார்ப்பான். அந்த அடிப்படையில் ஒரு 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 2-3 மாதங்கள் அவனுக்கு வந்து ஒரு மூச்சு விட டைம் கிடைக்கும் அப்படின்னு அவன் பார்க்குறான். ஆனால் israel அதை புரிந்து கொண்டு 10 நாள் கூட டைம் கொடுக்கல. பிணைய கைதிகளை மட்டும் 20 பேரை வந்து மீட்டு எடுத்துட்டான். 40 பேருக்கு மேல இருந்தாங்க, 20 பேர் எடுத்துட்டான். அப்ப அவனுடைய நோக்கம் என்பது பிணைய கைதிகளை மீட்டு விட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்ப அந்த gaza பகுதிக்குள்ளேயே வந்து மொசாத்துடைய ஆட்களை உருவாக்கி எங்க ஆள் இருக்காங்க, என்ன பண்றாங்க, இப்ப என்ன வேலையை பண்றான், இப்ப இன்னைக்கு அவர்களை கண்டுபிடித்து தான் இன்னைக்கு தூக்கிலிடுறாங்க. அந்த பகுதியை சார்ந்தவர்கள் gaza வுக்கு எதிராக இருக்காங்க. அவர்களுடைய அந்த பாலஸ்தீனத்துக்கு எதிரான மனநிலையில் இஸ்ரேலுடைய கைக்கூலிகளாக இருக்கின்ற காசுக்காகவும் பணத்திற்காகவும் அவர்களுடைய அந்த சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு அவன் என்ன பண்றான், அவன் குடும்பத்தை அவன் ஒரு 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 10 பேர் இருப்பான்ல, அவனை இன்னைக்கு கண்டுபிடிச்சு நினைக்கிறாங்க, தூக்கில போடுறாங்க. அது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கடும் கோபம் ஏற்படுது. அது கமாஸ் வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக செயல்படுது.
இதுவரையும் 9 பேரை தூக்கில போட்டிருக்காங்களா?
9 பேர் தூக்கில போட்டிருக்காங்க. இன்னும் சிலரை கைது பண்ணிதான் சொல்றாங்க.
அவங்களையும் தூக்கில போட்டுருவாங்க.
அவங்களும் தூக்கில போடுவாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாம் எங்க அவனே செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கான், உணவு இல்லாம தவிச்சிட்டு இருக்கான், அந்த மக்கள் போட்டு கொடுத்த இது என்ன நியாயம்?
அவனை போய் போட்டு கொடுத்தா
அவன் அழகா போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப இவர்களெல்லாம் யார்? அப்ப இதெல்லாம் வந்து israel செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஒப்பந்தம் போடப்பட்டாலுமே அந்த ஒப்பந்தம் முழுமையாக இல்லை, முழுமையாக செயல்படலை. மறுபடியும் இன்னைக்கு வந்து ஒப்பந்தம் பேரளவில் போடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தமே ட்ரம்புக்காக போடப்பட்ட ஒப்பந்தம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது இஸ்ரேலும் ஹமாஸும் விரும்பி போட்ட ஒப்பந்தம் அல்ல, ட்ரம்புக்காக போடப்பட்ட ஒப்பந்தம். நான் வந்தா ஒப்பந்தம் போடுவேன், நான் வந்தா அமைதி ஏற்படுத்துவேன்னு சொன்னார்ல, கணக்குக்கு ஒரு எல்லாமே இது ஒரு கணக்கு, அவ்வளவுதான்.
கணக்குக்கு.
இந்த கணக்குக்காக போடப்பட்ட ஒப்பந்தம் இன்னைக்கு வந்து பல்லிழித்திருக்கிறது. இன்னைக்கு மீண்டும் ஆரம்பித்திருக்கிறாங்க. மறுபடியும் வழக்கம் போல இன்னைக்கு gaza மக்கள் துயருக்குள் மீண்டும் சென்றிருக்கிறார்கள். அந்த துயர் என்று துடைக்கப்படும் என்று தெரியல. இது உலக நாடுகள் தலையிட்டு, முழுமையாக தலையிட்டு உலக நாடுகளுடைய இராணுவம் அங்கு போய் நிறுத்தினால் மட்டும்தான் இதற்கான தீர்வு கிடைக்கும் என்பது.
இப்போ ஆல்ரெடி ஒரு ராணுவம் நிக்குதே, இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு நின்று இருக்கு.
எகிப்தில் நிக்கிறாங்க, அதை செயல்பட விடாம பாக்குறாங்கல்ல. இந்த இப்ப உலக நாடுகள் என்ன பார்வை பார்க்கறாங்கன்னா, பேருக்கு ஒப்பந்தம் போட்டாலும் இதை வைத்துக் கொண்டு நம்ம ஆட்களை போய் உள்ள விடலாம்ல. பேருக்கு தான் ஒப்பந்தம்னு அவனுக்கும் தெரியும். கத்தாருக்கு தெரியாதா? எகிப்துக்கு தெரியாதா? இன்னும் பிற நாடுகளுக்கு தெரியாதா? பேரளவில் ஒப்பந்தம் என்று வைத்து விட்டால் நம்ம ராணுவ வீரர்கள் போகும்போது தடுக்க மாட்டாங்கல்ல. ஏய் ஒப்பந்தம் இருக்கியா, இப்போ வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கு, அதனால நாங்கள் மக்களை பார்க்க போறோம்னு. இப்போ அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து அந்த ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. அதையும் தடுக்கும் விதமாக, உடைக்கும் விதமாக இன்னைக்கு israel மீண்டும் தாக்குதல் நடத்தி அந்த ஒப்பந்தம் ஏற்படக்கூடிய அந்த சூழலை இன்னைக்கு உடைத்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு போர் மேகம் தான் சூழ்ந்திருக்கிறது.
அப்ப அந்த ஒப்பந்தமே வேஸ்ட்.
பேரளவு ஒப்பந்தம் தான், ட்ரம்புக்காக போடப்பட்ட ஒப்பந்தம். கடுகளவும் அது வந்து ஒரு நிஜமான ஒப்பந்தம் இல்லை. உண்மையிலே அவர்கள் ஒப்பந்தம் போட்டிருந்தால் israel பாலஸ்தீன ஒப்பந்தம் என்று போடப்பட்டிருக்கும். அதானே கடந்த கால வரலாறு. 93ல எப்படி போட்டீங்க? இப்போ அந்த ஒப்பந்தத்தை போட்டிருக்கலாம்ல. இப்போ பாலஸ்தீன israel ஒப்பந்தம் என்று போடாமல் அது gaza என்று சுருக்கி ஒப்பந்தம் போட்டாதே ஒரு பெரிய ஒரு மோசடி தான், அது ஒரு பெரிய வந்து ஏமாற்று வேலை தான் என்று கமாஸ் சொல்லுது இன்னைக்கு.
ஸோ அப்போ 10 நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொல்கிறாங்க ஹமாஸ்.
அவர்களுக்கே தெரியும் இது ஏமாற்று வேலைன்னு தெரியும். ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு நிவாரணம் மக்களுக்கு கிடைக்கட்டும். குறைந்தபட்சம் வந்து இன்னைக்கு எகிப்திலிருந்து கண்டெய்னர்கள் வந்துச்சுல, ஆயிரக்கணக்கான கண்டெய்னர்கள் எல்லாமே உணவை கொண்டு வந்தாங்க, மருந்துகளை கொண்டு வந்தாங்க. அது இன்னைக்கு அவர்களுக்கு அடிப்படை தேவையாக இருக்கிறது. இன்னைக்கு gaza பகுதி மக்களுக்கு அடிப்படை தேவை என்பது பாலும் உணவுப் பொருளும் மருந்துகளும் தண்ணீரும். அதை இன்னைக்கு வந்து இந்த 10 நாள்ல ஆயிரக்கணக்கான கண்டெய்னர்கள் வேகமா வந்தாங்களே, கவனிச்சு பார்த்தா தெரியும், ஆயிரக்கணக்கான கண்டெய்னர்கள் உள்ள கொண்டு வந்தாங்க. அது எல்லாம் என்ன நிவாரணப் பொருள்கள் தான். ஏன்னா நாங்க வந்து அங்க புனரமைப்பதற்கு என்ன இதாக கொண்டு வந்தாங்க, சிமெண்டும் கல்லுமா கொண்டு வந்தாங்க, எல்லாம் உணவுப் பொருள்கள். அப்ப அந்த உணவுப் பொருள்கள் தமக்கு தேவை என்பதை அடிப்படையில் தான் அந்த ஒப்பந்தத்துக்கு ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்கன்னு நான் பாக்குறேன். அதனாலதான் இன்னைக்கு வந்திருக்கு இது. ஏன்னா இந்த ஒப்பந்தம் நிலைக்காதுன்னு ரெண்டு பேருக்குமே தெரியும். அதுதான் நீங்க நடந்தது, நடந்து விட்டது, போர் தொடங்கி விட்டது.
இப்போ அடுத்து போர் கண்டிப்பாக தொடங்குது.
அது வந்து ஒரு இது ஒன்றும் இல்லை. trump வழக்கம் போல nethanyahu கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவார், வழக்கம் போல பேசுவார்.
நெதன்யாகுவியா?
nethanyahu திட்டுவார், கண்டிப்பா கேவலமா திட்டுவார். ஆனா nethanyahu வந்து trump வந்து நோபல் பரிசு வாங்க தகுதியுடையவர், அமைதிக்கானவர்னு சொல்லி ஒரு டாக்குமெண்டை வெளியிட்டார். இது எல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு பேருக்காக கணக்குக்காக செய்கின்ற ஒரு செயல் தான், அவ்வளவுதான்.
அங்கே அமைதி திரும்பி விட்டதுன்னு அந்த மக்கள் உற்சாகமாக கொண்டாடிய காட்சிகள் இப்போ கூட என் கண்ணில் பசுமையாக நினைவுக்கு வருது. அந்த குழந்தைங்கள்லாம் இனி அந்த குழந்தைகளுக்கு இந்த வரலாறுலாம் தெரியுதோ இல்லையோ, ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம நாட்டை விட்டு போகுது, நம்ம இனிமேல் சாப்பிட்லாம், 3 வேளை சாப்பிட்லாம், ஸ்கூலுக்கு போகலாம், அம்மா அப்பாவோட ஒரு வீட்டில் இருக்கலாம், நமக்குன்னு ஒரு வீடு இருக்கும், தெரு இருக்கும், இப்படிலாம் நினச்சி அந்த 10 வயசு 9 வயசு குழந்தைங்கெல்லாம் டான்ஸ் ஆடின காட்சிகள் வந்தது.
கிடைக்கும்.
ஆனால் இந்த வல்லாதிக்க கழுகுகளுக்கு இதெல்லாம் தெரியாது. அதுகளுக்கு எங்கே பணம் இருக்குங்கிறது மட்டும்தான் பார்க்க தெரியும். ஸோ மீண்டும் போரை தொடங்கிவிடக்கூடிய வேலையை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் பதிலடி கொடுக்கும் கண்டிப்பாக. இந்த israel palestine பிரச்சனை குறித்து தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். அந்த வகையில் இது எப்படி இந்த ஒப்பந்தம், இந்த அமைதி பேச்சுவார்த்தை மீண்டும் தொடருமா, எப்படி போகும் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக கருத்துக்களை வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி சொல்றேன்.